விருதுநகர் சீமையில குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் தேதி துருவ நட்சத்திரமா பிறந்தவர் தான் நம்ம காமராசர்.
ஓ ஆ ஓ ஓ
ஓ,
அவருக்கு தக்க வயசு வந்ததும் அவரை பள்ளியில சேர்க்க ஆசைப்பட்ட அவருடைய தந்தை அவரை எப்படி பள்ளியில சேர்த்தாங்கன்னு தெரியுமா?
எல்லாரையும் போலதான் அவரும் பள்ளிக்கு போயிருப்பாரு.
எல்லாரும் போலதான் அவர் பள்ளிக்கு போனாரு. ஆனா அவர் பள்ளிக்கு போன அழகு இருக்குதே, அப்பப்பப்பப்பா.
எப்படிக்கா போனாரு?
காதுல கடுக்கடை மாட்டிக்கிட்டு, வெல்வெட் கோட்டு போட்டுக்கிட்டு, கையில காப்பு மாட்டிக்கிட்டு, தலைவாரி பூ முடிச்சு தன் தாய் மாமன் தோளுல ஜம்முன்னு உட்காந்துட்டு போனாராம். அவர் போன வழி பூரா மேளந்தாளம் முழங்க விருதுநகர் பகுதியில் உள்ள ஒரு தொடக்க பள்ளியில கொண்டு போய் சேர்த்துட்டாங்களாம்.
அப்படின்னா காமராஜரை பள்ளியில போய் சேர்த்துட்டாங்களாக்கா?
சேர்த்துட்டாங்களே.
அக்கா அப்படின்னா எனக்கு சந்தேகம்.
சந்தேகமா? சந்தேகத்தை மட்டும் வச்சுக்க கூடாதுல, உடனே தீர்த்துடணும். என்ன சந்தேகம்?
இப்படி தட புடலா பள்ளிக்கு கிளம்பி போன காமராஜரை எதுக்கு படிக்காத மேதை படிக்காத மேதைன்னு சொல்றாங்க? ஏன் அவருக்கு படிப்பே வராதாக்கா?
அக்கா அக்கா, எனக்கும் படிப்பு வராது. என்னையும் படிக்காத மேத படிக்காத மேத சொல்லுவாங்களா?
நம்மளெல்லாம் யாரும் படிக்காத மேதைன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கெல்லாம் ஒரு இது வேணும்.
இதுனா எது?
இதுனா ஒரு அறிவு கூர்மை வேணும். அதான் நம்ம கிட்ட இல்லவே இல்லையே அக்கா. அப்புறம் எதுக்கு காமராஜரால படிக்க முடியல?
நம்ம காமராசர் நல்லாதான் படிச்சுட்டு இருந்தாரு. ஆனா அவரது 6வது வகுப்புலயே அவருடைய தந்தை உடல்நல குறைபாட்டால இறந்து போயிட்டாங்களாம். அதனால நம்ம காமராசரால அவருடைய பள்ளி படிப்பை தொடர முடியல. பின்பு அவருடைய தாய் மாம அவரை ஒரு பலசரக்கு கடையில வேலை செய்ய அனுப்பிச்சு வச்சாங்களாம்.
என்ன பல சரக்கு கடையா?
டேய், பலசரக்கு கடைனா மல்லிகை கடைடா. அக்கா, மல்லிகை கடையில தானே இருந்திருக்காங்க. ஊருக்கு ஊரு பெரிய பெரிய சரவணா ஸ்டோர் மாதிரி கடையை திறந்து நல்லா ஜாலியா இருந்திருக்கலாம் தானே?
இருந்திருக்கலாம். ஆனா நம்ம காமராசரோட நாட்டம் தொழில் மேல இல்லையே, நம்ம நாட்டு மேலதானே இருந்துச்சு. அதனாலதான் அவரால கல்வி கற்க முடியலனாலும் தினசரி நாளிதழை படிக்க தவறுனதே இல்ல. அவருக்கு பிடிச்ச நாளிதழ் எதுன்னு தெரியுமா?
எதுக்கா?
நவசக்தி நாளிதழ். அதை படிச்சு அவருடைய பொது அறிவை நிறைய வளர்த்து கொண்டாராம். அவரால கல்வி கற்க முடியலனாலும் நாட்டு நடப்பை பத்தி அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு. சட்டம் படிக்கலனாலும் சட்டத்தை எப்படி இயற்றணும்ன்ற அறிவும் இருந்துச்சாம். ஒரு சமயம் காந்தியடிகள் ஒத்துழையாமை இயக்கத்தை பரப்புறதுக்காக நம்ம ஊருக்கு வந்திருந்தாராம். அப்பொழுது அவர் பல தலைப்புகளை பேசினாங்களாம். அதுல நம்ம காமராசரை பிரம்மச்சரியன்ற தலைப்பு தான் ரொம்ப ஈர்த்துருச்சாம். அதனால நம்ம காமராசர் தானும் பிரம்மச்சாரியாராகவே இருந்துடலான்னு முடிவு செஞ்சுட்டாங்களாம்.
பிரம்மச்சாரியமா அப்படின்னா என்னக்கா?
கல்யாணமே பண்ணிக்காம இருக்கிறது பேரு தான் பிரம்மச்சரியம்.
அப்ப உறவினர்கள், சொந்தம் பந்தம் இவங்க எல்லாருமே அவர் கல்யாணம் பண்ணிக்க சொல்லி வற்புறுத்தாம அப்படியே விட்டுட்டாங்களா?
ஏன் விட்டாங்க? அவங்களுடைய அம்மா கெஞ்சி பார்த்தாங்க, மிரட்டி பார்த்தாங்க, அழுது பார்த்தாங்க. ஆனா எதுக்குமே நம்ம காமராசர் மசியவே இல்ல. தான் பிரம்மச்சாரியாராக தான் இருப்பான்னு முடிவு செஞ்சுட்டாராம். அதையும் மீறி வலுக்கட்டாயமா கல்யாணம் பண்ணி வச்சா தான் இந்த வீட்டை விட்டு ஓடிடுவேன், இல்லாட்டி நான் இறந்துருவேன்னு சொல்லிட்டு ஆணித்தரமா சொல்லிட்டாராம்.
இவ்வளவு உறுதியாவா இருந்தாரு?
ஆமா, நம்ம காமராசர் சின்ன வயசுல இருந்த போதே நம்ம இந்தியா எப்படி இருந்துச்சுன்னு தெரியுமா?
எப்படிக்கா இருந்துச்சு?
எப்படிக்கா இருந்துச்சு?
ஊரா ஊரா தோட்டத்துல ஒருத்தன் போட்டா வெள்ளரிக்கா,
ஆமா, ஊரா ஊரா தோட்டத்துல ஒருத்த போட்டா வெள்ளரிக்கா.
காசுக்கு ரெண்டு விக்க சொல்லி காகிதம் போட்டா வெள்ளக்காரன்.
ஆமா, காசுக்கு ரெண்டு விக்க சொல்லி காகிதம் போட்டா வெள்ளைக்காரன்.
இப்படி நம்ம இந்தியா வெள்ளையர்கள் கையில அடிமையா இருந்துச்சா. அப்பொழுது காமராசரும் சில பல தலைவர்களும் சேர்ந்து நம்ம இந்தியாவுக்கு போராடி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாங்களாம். சரி, நம்ம இந்தியா எப்போ சுதந்திரம் பெற்றுச்சு?
தெரியுமே, ஆகஸ்ட் 15ஆம் தேதி 1947.
சபாஷ், சரியா சொல்லிட்டீங்களே. பின்பு நம்ம மக்கள் சுதந்திரம் பெற்றது எப்படி இருந்தாங்க தெரியுமா?
மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தாங்களே.
மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியா இருந்தாங்களே.
அதுக்கு ஒரு பாட்டு சொல்லவா?
சொல்லுங்கடா.
ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று.
ஆடுவோமே பல்லு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று.
ஆடுவோமே. இப்படி நம்ம இந்தியா சுதந்திரமா இருந்துச்சாம். சில வருஷங்களுக்கு அப்புறம் நம்ம காமராசர் காங்கிரஸ் கட்சியில உறுப்பினரா போய் சேர்ந்தாராம். பின்பு அவர் தன் நாட்டு மேல கொண்டிருந்த பற்றுனாலையும் தன் முயற்சியாலையும் 1954ஆம் ஆண்டு நம்ம காமராசர் தமிழகத்துக்கு முதலமைச்சரா தேர்வு செய்யப்பட்டாராம். முதலமைச்சரா இருந்த பொழுது நம்ம இந்தியா எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படிக்கா இருந்துச்சு?
ஒத்தையடி பாதையுள்ள ஊருக்கெல்லாம் ஊர்திகளில் சென்று வர வசதி செய்தார்.
வசதி செய்தார், வசதி செய்தார்.
மச்சு வீட்டு மைந்தரோடு மாடன் முனுசாமி,
மடன் முனுசாமி, மடன் முனுசாமி,
குப்பன் மக்கள் எல்லாம் கற்க கல்வி தந்தார்.
கல்வி தந்தார், கல்வி தந்தார்.
நம்ம காமராசர் முதலமைச்சரானதும் தன் முதல் கையெழுத்தை எதுல போட்டாருன்னு தெரியுமா?
எதுலக்கா போட்டாரு?
கல்விக்காக தான். மாணவர்களுக்காக இலவச உணவு, மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம், இலவச கல்வின்னு பல திட்டங்களை தீட்டினாராம்.
மதிய உணவு திட்டம்னா என்ன?
ஏழை எளிய மக்கள் பசிப்பிணினால கல்லாத நிலை ஏற்படுமோ என்று சிந்தித்த நம்ம காமராசர் பள்ளியில மதிய உணவு திட்டத்தை தீட்டினாராம்.
சீருடை திட்டம்னா என்னக்கா?
செல்வந்தர் ஏழைன்னு எந்தவித பாகுபாடும் இல்லாமல் பள்ளியில எல்லாரும் சமம் என்று கருத நினைத்த காமராசர் பள்ளியில திட்டத்தை கொண்டு வந்தது சேர்த்தாராம். நம்ம இந்தியா இந்தந்த முன்னேற்றத்தை கொண்டு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படிக்கா இருந்துச்சு?
இலவச கல்வி
ஈந்தவராம், எளியோர் மகிழ வாழ்ந்தவராம், நலமுடன் மக்கள் வாழ்ந்திடவே நாட்டின நாட்டிலே சோசியலிசம், சொந்த பந்த பாசமில்லா, சொத்து சுகத்தில் நாட்டமில்லா, சிந்தை தமிழில் கலக்கமில்லா, செப்பிய மொழியில் நேர்மையவர்.
தொண்டினை ஆற்றி தான் அழிந்தார் தூய தலைவரம் காமராசா. இப்படி தன் நாட்டுக்கே அர்ப்பணிச்ச காமராசர் அக்டோபர் திங்கள் 2ஆம் தேதி 1975ஆம் ஆண்டு தன் இன்னுயிர் நீத்தாராம். அவர் இறந்ததுனால அவருடைய உறவினர்கள் மட்டும் இல்ல, இந்த ஊரே அழுந்துச்சு. இந்த ஊர் மட்டும் இல்ல, இந்த இயற்கையே அழுதுச்சு. இப்படி கல்வியை தன் கண்ணா நினைச்ச காமராசரை போல நாமும் நம்ம கல்வியை கண்ணா நினைச்சு வாழ்வில் சிறப்போமாக. வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே,
வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே.
கேட்டவங்களும் கேட்காதவங்களும் பார்த்தவங்களும் பார்க்காதவங்களும்
வாழியவே பல்லாண்டு காலம், வாழிய வாழிய வாழியவே. நன்றி.